தமிழ்நாட்டில் இந்த வடக்குலேருந்து வந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடக்கில் இருக்கிறவங்களுக்காக பாதுகாப்பு மேலாண்மை குழுன்னு ஒன்று போட்டு இறக்கி விட்டாங்க. இங்கே வந்து ஆய்வு செஞ்சிச்சு இந்த பீகாரி, குஜராத்தி இவங்கெல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்களா, அப்படி பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் தமிழ்நாட்டில் என்ன தாண்டா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, நீங்களாம் எதுக்குடா இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த பாதுகாப்பு மேலாண்மை நம்மளை காரி துப்பிட்டு போச்சு. அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் அது திரும்ப ஊருக்கே போச்சு. ஆனால் இங்கேருந்து அவங்க ஊருக்கு போன நம்ம ஆளுகளை ட்ரெயின்லேயே வச்சு திணற திணற அடிச்சிருக்காங்க. இப்போ எந்த பாதுகாப்பு மேலாண்மை குழு போக போறிய? காசியில் தமிழ்ச்சங்கத்தை நடத்துறது தமிழ்நாட்டுக்கு பெருமை இல்லை. அந்த தமிழ்ச்சங்கத்துக்கு கலந்துக்க போகிறாங்க பற்றியெல்லாம் அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப அதே மாதிரியே பத்திரமா கூட்டிகிட்டு வரணும். இவங்க அடித்து பழகிறதுக்கு நம்மளா சார் கிடச்சோம். இங்கேருந்து காசி தமிழ்ச்சங்கம் இது 3வது வருஷம் 2023 ஐயா மோடி தொடங்கி வச்சார். ஏன்னா காசியில் தமிழ்ச்சங்கம் தமிழோட பெருமையை கொண்டு போய் நிலநாட்டணுன்றதுக்காக வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வருஷமும் நடக்குது. இதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 700 பேரை தேர்ந்தெடுத்து அவங்கள சிறப்பு ரயில் பிடிச்சி அங்கே காசி தமிழ்ச்சங்கம், அதான் இப்போ பிப்ரவரி 15 நடக்கிறது, பிப்ரவரி 24 வரைக்கும் நடக்கும். 15 ஆரம்பிச்சு அது வரைக்கும் அங்கே நிறைய வந்து இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஏகப்பட்டது பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம சைடில் என்னென்ன அந்த பாரம்பரிய கலைகள் இருக்கோ அது அத்தனையும் ஆளுகளை தேர்ந்தெடுத்து அனுப்பி அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்கள திரும்ப அங்கேருந்து திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வர்றது. மொத்தம் 2100 பேர் போகிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து 3 செட்டாக திரும்பி திரும்பி. இதில் ஒரு செட்டு முதல் நாள் 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதி கிளம்பி போயிருக்கு. 14ஆம் தேதி அது உத்தரப்பிரதேச கிராஸ் பண்ணி போயிருக்கு. அதை கிராஸ் பண்ணி போகிறப்ப அங்கே தான் கும்பமேளா நடக்குது. கும்பமேளாவில் ஏற்கனவே ட்ரெயினில் எப்படி கும்மி அடிக்கிறாங்கன்றதை பார்த்தோம். அத்தனையும் எல்லா ட்ரெயினையும் அடித்து உடைக்கிறது மட்டும்தான், நிப்பாட்டலைன்னா போட்டு தள்ளிடுறாங்க. நம்ம ஊர்லெல்லாம் பஸ்ஸை மறிப்பாங்க, இது காரை மறிப்பாங்க, அவங்க ட்ரெயினை மறிக்கிறாங்க. அதில் நின்றுக்கிட்டு இருக்க ட்ரெயினையே ஒட்டச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி உள்ளே பூந்து எல்லாரையும், அதாவது எவன் உட்காந்துருக்கானோ அவனையெல்லாம் பார்த்தோம்னா இவங்களை உள்ளுக்குள்ளே எரியுது. ஏன்னா அவங்களால ட்ரெயினுக்குள்ளே ஏற முடியல, ஒரு வயலும் டிக்கெட்டும் வாங்குறதில்ல. இது அங்கே நடக்குது. ஆனால் நடந்தாலும் எதுவும் கண்டுக்காமல் இதுவரை இருந்தாங்க. சரி ரைட்டு, அது போகுது. அது வந்து ஜென்ரல் பேசஞ்சர் லிஸ்ட்டுன்னு வச்சுங்களேன். இது சிறப்பு ரயில். இதில் அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கேருந்து ஆர்கனைசர் இருக்காங்கல்ல, அந்த காசி தமிழ் சங்கத்தோட ஆர்கனைசர், அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ள 700 பேர், ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு எல்லாம் வயசு பசங்க, வயசு பொண்ணுங்க. அது ஸ்டேஷனில் நிற்கிறப்ப இந்த நாய்ங்க என்ன பண்ணியிருக்கு, வழக்கம் போல் அந்த ஜன்னல், அந்த கதவு ஓரம் அந்த ஜன்னல் கண்ணாடி இருக்கும்ல, அதை ஒட்டச்சு உள்ளே வர ட்ரை பண்ணியிருக்காங்க. உள்ளே போகலான்னா நம்ம ஆளுக கீழே இறங்கிட்டாங்க. அது எப்படி? ஏன்னா இவங்களை உள்ளே ஏற விட்டோம்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அத்தனை பேரும் வந்து எதுக்கும் பயப்படாதீங்க, இவங்க என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊர் அப்படி. அதை வந்து ஏறாத இடம் சொன்னதுக்கு அவங்க அசிங்கமாக திட்டி உள்ளுக்குள்ளே ஒரு 4 பேரை இழுத்து போட்டு அடிச்சு, நம்ம ஆள் இங்கேருந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போன ஆளுகளை அடித்து 4 பேருக்கு காயம், 4 பேருக்கு காயம். அந்த 4 பேருக்கு காயன்ற நியூஸ் எங்கேயுமே வெளியில் வராது. ஏதாச்சும் 1 2 தப்பி தவறி போட்டிருப்பாங்கன்னு வைங்கள. அவங்க உள்ளுக்குள்ளே அவ்வளோ இது பண்ணுறாங்க. அதை ஒட்டச்சு நான் உள்ளே வருவேன், நீ எப்படா அதை அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். உள்ளுக்குள்ளே அந்த பொந்துக்குள்ளே நல்ல பாம்பு நுழையிற மாதிரியே மண்டையை உள்ளே விட்டு மேலே தூக்கிக்கிட்டு அந்த இதை கொக்கியை கழட்டுறதுக்கு போகிறான். நம்ம ஆளுங்க அந்த கொக்கியை கழட்டுறதுக்கு விடலை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து, அதாவது 700 பேர் இருக்காங்க, 700 பேரை வெறும் ஒரு 150 200 பேர் வெளியில் நின்றுக்கிட்டு அவங்க நீ வெளியில் வாடான்றா, நீ திறக்கலைன்னா இந்த ஸ்டேஷனை விட்டு போயிடுவியான்றா, உசுரோட ஊருக்கு திரும்பி போகணுமா வேணாமான்னு மிரட்டுறாங்க சார், மிரட்டுறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ட்ரெயின் நார்த்துலேருந்து வருது, அந்த வர்ற ட்ரெயினில் எவ்வளவு பேர் ஏறி போகிறாங்க, பொழைக்கிறதுக்காக இங்கே வர்றாங்க இல்லை. அப்படி வர்றவங்கள வந்து இறங்கணுன்னு கம்பு கட்டை எடுத்துகிட்டு நம்ம புத்தி என்னன்றதை நம்ம காமிச்சோன்னு அவங்கள மாதிரியே எப்படி இருக்குது இந்நேரத்துக்கு? எப்படி இங்கே பண்ணாங்கல்ல, திருப்பூரில் பீகார் குஜராத் பசங்களோட பாதுகாப்புக்காக மேலாண்மையெல்லாம் வருது இல்லை. அவங்க ஊருக்காரங்க நம்ம ஊரில் வந்து எல்லா இலவையும் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எதுவும் கேட்கக்கூடாது. நம்ம ஊராங்க இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணி பொழைக்கிறதுக்காகலாம் போகலை, பர்ஃபார்மன்ஸ் பண்ண நம்மளை பெருமைப்படுத்துறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அப்படி போகிற இடத்துல அவங்க உசுருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலமை, அவங்க உசுருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை சார். எதுக்கு அங்கே கூட்டிகிட்டு போனவங்க பாதுகாப்பாக கூட்டி இவங்களை பற்றி தான் நல்லா தெரியும்ல, அப்போ கூட போய் ஆள் அமைச்சிருக்கணும்ல. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின்லேருந்து ஆளுகளை பஸ்ஸில் ஏற்றி விட்டு பத்திரமா கொண்டு போய் சேர்த்தோன்றாங்க. பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போய். இதை பற்றி இங்கே இருக்கிற எவனாச்சும் ஒருத்தன் பேசியிருப்பான், எவனாச்சும் ஒருத்தன் பேசியிருப்பான். ஏன் நம்ம இதெல்லாம் வந்து இது இல்லையா, நம்மளெல்லாம் வந்து நேர்ந்தா விட்டுருக்காங்க. அவன் ஊருக்கு போனால் அவன் அடிப்பானா? அவன் ஊருக்கு போனால் அவன் அப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அப்போ என்ன செய்கிறது? அது கேள்வி வருமா வரலையா? வர்றவங்க எல்லாரும் இப்போ கேட்குறாங்க, அந்த பாதுகாப்பை எந்த லட்சணத்தில் நீங்கள் உறுதிப்படுத்திருக்கீங்க? ஏன்னா இது ஒரு செட்டு தான் போயிருக்கு, இன்னும் 2-3 செட்டு வரணும். அப்படி அவங்க வர்றப்ப மறுபடியும் இதே, ஏன்னா பிப்ரவரி 24 வரைக்கும் இதுவும் இருக்கும், கும்பமேளாவும் நடக்கும். அது வரைக்கும் இவங்க எந்த ட்ரெயின்லாம் பார்க்குறது இல்லை, உள்ள தமிழ் ஆள் இருக்கானா, தெலுங்கு ஆள் இருக்கானா, ஒரியா ஆள் இருக்கானா, எவனையும் பார்க்குறது இல்லை. என் ஊரை கிராஸ் பண்ணி போணுச்சுன்னா இது என் ட்ரெயின், நான் ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் மிச்சம் மீதி எவனுக்காக இருந்தாலும் ஏடா நீ ரிசர்வ் பண்ணு, ரிசர்வ் பண்ணா போ. இதுக்கு முன்னாடி ஜென்ரல் கோச்சை மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஏசி கோச்லேயும் இறங்கிட்டாங்க. ஏசி கோச்சில் போனால் அவங்க உள்ளே வர மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் இப்போ பழக்கமாகி போச்சு அவங்களுக்கு. இப்போ இதில் பழகிட்டாங்கல்ல, இனிமேல் ஏசி கோச்சையும் விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சி 200-300 பேர் வர்றாங்க. அவ்வளோ பேர் இறங்கி நின்று சண்டையாக போட முடியும் அவங்க கூட? யோசிச்சு பாருங்கள். இதுக்கு எவனும் மன்னிப்பும் கேட்கல. நாங்கள் இனிமேல் ஆக்ஷன் எடுத்துக்கிறோம், பத்திரமா எல்லாரும் போயிட்டு வருவாங்க, இனிமேல் ட்ரெயினில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு எவனும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கல. அதாவது எப்படின்னா, பொழைக்கிறவன் பொழைச்சிக்க, முடிஞ்சால் பொழைச்சிக்க, முடியலன்னா பேசாமல் வராது, இந்த பக்கமே வராதுன்ற ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. இது என்ன, இதுக்கு நாங்கள் டிக்கெட் எடுக்கணும்? இல்லை ஒன்று ட்ரெயினில் டிக்கெட்டே இல்லைன்னு சொல்லி கிளப்பி விட்டுரு. இல்லையா எடுத்தவனுக்கு ஒழுங்காக பாதுகாப்பு. உசுருக்கு பாய்ந்தது உட்காந்துருக்காங்க சார். இவங்க யாரும் இஷ்டத்துக்கு நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆவோம் அந்த காசு தமிழ் அப்படின்னு போல, இவங்க கூப்பிட்டதுனால போனாங்க, வாங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்ட்டு. அப்படி பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு போனதுக்கு தான் அவங்கள பரேடு எடுத்திருக்காங்க. இது அத்தனை இங்கே நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு யார் எந்த கண்டனமும் இது வரைக்கும் தெரிவிக்கலை. யார் எந்த மன்னிப்பும், அதாவது தவறுக்கு வந்து இரும்பா இல்லை, அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. முடிஞ்சால் பொழைச்சிங்கடான்னு விட்டு போயிட்டாங்க.